ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட வின்னர் கரெக்டா பதில் சொன்ன அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? மணி அனிதா, இனியவன் குட்டி அண்ட் டோலின். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்துக்கு அதில் சீஃப் கெஸ்ட் ஆகணும்னா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. உங்க பேரும் நாளைக்கான எபிசோட்ல வரும். சரி, நம்ம இப்ப கிராமத்துக்கு காதலுக்குள்ள போலாமா? வாங்க போலாம். இப்போதான் காலை சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அதுக்குள்ள பொழுது சாய போகுது. மதிய சாப்பாடு செய்யணும். என்ன இது, செத்த நேரம் கூட உட்கார நேரம் இல்லை. 1:30 மணி ஆனால் டான்னு எல்லாருக்கும் வகுத்துல பெல் அடிச்சிரும். சாப்பாடு எங்க சாப்பாடு எங்கம்பாங்க. சமைச்சு சமைச்சே நம்ம ஒரு வழியாக ஆக போகிறோம். சமைக்கிறத விட என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கே ஒரு பொழுது ஆயிடுது. என்ன மக்களே, சரிதானே? இதை சமைக்கலாமா அதை சமைக்கலாமா, இது எப்போ செஞ்சது அது எப்போ செஞ்சதுன்னு யோசிச்சு யோசிச்சு பொழுதே ஓடிடுது. நம்ம பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டாம், நேரம் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். சீக்கிரம் சமைக்கணும். அக்கா, லதாக்கா, யாரு உள்ள வாடி வாடி. மணி அனிதா, என்ன என்னக்கா சமைச்சிட்டு இருக்கீங்க? ஆ, மதியம் ஆக போகுது. ஆ, சமைக்காம என்னத்த செய்ய? ஏண்டி அனிதா, நீ வீட்டுல சமைக்கலையோ? அக்கா, நேத்தே விட்டு நான் சொல்லிட்டு போனல, மறந்துட்டீங்களா? என்னடி அனிதா? அக்கா, நம்ம ராமர் பையனுக்கு பேர் வைக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, கூப்பிட்டு இருந்தாங்கல்ல, நீங்களும் வரேன்னு சொன்னீங்க, இப்ப சமைச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. அட ஆமால மணி அனிதா, மறந்தே போயிட்டேன்டி. என்னக்கா நீங்க வருவீங்க துணைக்குன்னு தான் நானும் கிளம்பி வந்திருக்கேன். நீங்க பாட்டுக்கு சமைச்சிட்டு இருக்கீங்க, வாங்க போயிட்டு வருவோம். அட அனிதா, ஏகப்பட்ட வேலைடி, கல்யாண வேலை வேற நெருங்கிட்டு இருக்கா, ஒன்னும் புரியல. நீ சொன்னதே மறந்துட்டேன்டி. சரி, இப்ப என்ன, கிளம்பி வாங்க போவோம். அனிதா, நான் வரலடி, நானும் தமிழ் மட்டும்தான் இருக்கோம். ஏன் வீட்டுல மத்தவங்களா இல்லையா? இல்ல அனிதா, என் மாமியாக்கு சுகர் செக் பண்றதுக்காக என் வீட்டுக்காரு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காரு. பொன்வண்டும் என் தம்பியும் வேட்டி சட்டை பார்க்கறதுக்காக கடைக்கு போயிருக்காங்க. நானும் தமிழ் மட்டும்தான் தனியா இருக்கோம். தமிழை ஒத்தையில விட்டு எப்படி வருது? அட என்ன லதாக்கா, உங்களை நம்பி தான் நான் கிளம்பி வந்தேன். நீங்க இல்லாம நான் போக மாட்டேன். வாங்க, பக்கத்து தெருவான டக்குன்னு போயிட்டு வந்துருவோம். சாப்பிட கூட வேணாம், வாங்க. இல்லடி அனிதா, தமிழை ஒத்தையில விட்டு வரதுக்கு தான். அட என்ன லதாக்கா, நம்ம தமிழ் இருக்காதா சொல்லுங்க? எத்தனை நாள் தனியா இருந்திருக்கு, உடனே வந்துருவோம் வாங்க. அப்படிங்கிறியா? இரு, தமிழ்கிட்ட கேக்குறேன். தமிழே, தமிழே. என்ன அத்தா? வாங்க அனிதாக்கா. ஏ, நம்ம பக்கத்து தெருவில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குடி, அதுக்கு தான் அனிதா வந்திருக்கா கூட்டு போக. நான் போயிட்டு வந்துடவா? நீ வீட்டில் ஒத்தையில இருக்கேன்னு சொன்னா கேட்க மாட்றா, என்னையும் அம்புடியா கூப்பிடுறா. நான் போட்டா வேணாமாடி தமிழ். என்ன அத்தா, அதான் அனிதாக்கா கூப்பிடுறாங்களா, போயிட்டு வா, பக்கத்து வீட்டு தெரு தானே, நான் பாத்துக்கிறேன். அது இல்லடி, நான் இன்னும் சமைக்கவே இல்லடி. இப்போதாண்டி காய்கறிலாம் நறுக்கி வச்சேன். உங்க அப்பத்தா வந்துருவான், அப்பா வந்துருவாரு, எல்லாருக்கும் சோறு போடணும். அதான் என்ன பண்றதுன்னு தெரியலடி தமிழ். சரி விடு அத்தா, நானே சமைச்சுக்கிறேன். அதான் நறுக்கி வச்சுட்டு நான் சமைச்சுக்கிறேன், நீ போயிட்டு வா. அதான் சொல்லிடுச்சே தமிழே, கிளம்பி வாங்கக்கா சட்டுன்னு.
சரி சரி இரு அனிதா, புடவைய மட்டும் மாத்திட்டு வந்துடுறேன். ஏதாவது சாப்பிடுங்க அனிதாக்கா. இல்ல தமிழ், வேணாம் வேணாம் வேணாம். எங்க இசையும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாலோ? ஆமாக்கா, அவளும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா. வீட்ல யாரும் இல்ல. சரி சரி, வீட்ல பத்திரமா இரு, நானும் அம்மா போயிட்டு வந்துடுறோம், சரியா? ஆ சரி அனிதாக்கா. சரி அனிதா, புறப்படுவோமா? ஆ சரி லதாக்கா வாங்க. தமிழ் சமைச்சு வச்சிரு. முதல்ல அருவாமனை எடுத்து உள்ள வை. இப்பதான் சாணம் புடிச்சு வச்சிருக்கேன், சரியா? மறந்துடாத, எடு. ஆ சரி அத்தா, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. அப்பா, அருவாமனை என்ன இவ்வளவு சொனப்பா இருக்கு? ஆத்தா இப்பதான் சொல்லிட்டு போச்சு, கையா அறுத்துரும் போல. முன்னெல்லாம் இந்த அடுப்படியில நின்று சமைக்கும் போதே ஆசையா இருக்கும். அவருக்கு பிடிச்ச மீன் குழம்புலாம் செஞ்சு எடுத்துட்டு போவோம். இப்ப இங்க நிக்கவே பிடிக்கல. காதலிக்கிறவங்களுக்கு எம்புட்டோ பிரச்சனை வரும். ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, பெத்தவங்களுக்கு பிடிக்காம போற பிரச்சனை, இல்ல காதலருக்குள்ளேயே சண்டை வந்து பிரியிற பிரச்சனை. ஆனா எனக்கு வந்திருக்கிறது வித்தியாசமான பிரச்சனை. காதலிச்சவரே என்னை மறந்துட்டாரு. இதை நான் போய் யார்கிட்ட சொல்லுவேன்? எங்க வீட்டுல வேற சும்மா இருக்காம அந்த லூசு சுரேஷை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றாங்க. அவனை கட்டிக்கிட்டு நான் என்னென்ன பாடுபட போறனோ. எனக்கு சுத்தமா அவனை பிடிக்கல. அதுக்கு நான் சன்னியாசியாவே இருந்துடலாம். என்ன பண்றது, பெத்தவங்களுக்காக என்ன மாதிரி பிள்ளைங்க எல்லாத்தையும் மறந்துட்டு வாழ்ந்துதான் ஆகணும். எல்லாத்தையும் கடந்து போய் தான் ஆகணும். இதுவும் கடந்து போகும்னு நினைச்சிட்டு போகணும். ஐயோ அடி பிடிக்குதே.
அட என்ன இது, நம்ம பச்சை கிளி தனியா நின்னுட்டு இருக்கு. போய் பேசுவோம், நம்ம கட்டிக்க போறவ தானே. ஹே தமிழ்ச்செல்வி.
நீயா?
நான் தான். என்ன தவிர யார் உன்னை உரிமையா கூப்பிட முடியும்?
உனக்கு இப்ப என்ன வேணும்?
ஒன்னும் இல்ல, இந்த பக்கமா வந்தேன். நீ தனியா நின்னு சமைச்சிட்டு இருந்த. ஏன் அத்தை இல்ல?
இல்ல.
இல்லையா? எங்க போயிருக்காங்க?
அவங்க ஒரு விசேஷ வீட்டுக்கு போயிருக்காங்க. உனக்கு என்ன இப்ப பிரச்சனை? என்ன வேணும் சொல்லு.
என்ன தமிழ்ச்செல்வி, இந்த மாமன் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுற? இன்னும் கொஞ்ச நாள் நம்ம கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டி ஆக போறோம்.
ஏ சீ, அதை மட்டும் சொல்லாத. உன்னை பார்த்தாவே எனக்கு எரிச்சலா வருது.
என்ன தமிழ்ச்செல்வி, புருஷனை பார்த்து எரிச்சலாகுதுன்னு சொல்லாமா? சொல்லு.
வாயை மூடிட்டு போயிடு. இப்போ உனக்கு என்ன வேணும்?
சரி சரி, கோவப்படாத. என்ன சமையலு? வீட்டுல யாருமே உனக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லையா? நீ மட்டும் சமைச்சிட்டு இருக்க?
வீட்ல யாருமே இல்ல, நான் மட்டும் தான் இருக்கேன். அதான் நான் சமைச்சிட்டு இருக்கேன்.
என்னது, வீட்டுல யாருமே இல்லையா? அப்ப இவ ஒத்தையில தான் இருக்காளா? ஏன் தமிழ்ச்செல்வி, எல்லாரும் எங்க போயிருக்காங்க?
எல்லாரும் வெளியே போயிருக்காங்க. இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. சும்மா நெய் நெய் ஏதாவது பேசிட்டு இருக்க. நான் சமைக்கணும், முதல்ல வழிய விடு.
சரி சரி, பொறுமை பொறுமை, சம சம. இவ தனியா தான் இருக்கா, நம்ம கட்டிக்க போறவ தானே. சரி சரி. தமிழ்ச்செல்வி.
என்ன சொல்லு?
ஒன்னும் இல்ல, நீயும் தனியா இருக்க, நானும் தனியா இருக்கேன்.
சரி, அதுக்கு முதல்ல எதுக்கு கிட்ட வர? தள்ளி போ.
என்ன தமிழ்ச்செல்வி, நான் உன்னை கட்டிக்க போறவன் தானே, நான் உன் பக்கத்துல நிக்க கூடாதா சொல்லு?
ஏய், திரும்ப திரும்ப அதை சொல்லாதன்னு சொல்லிட்டேன். ஒரு பொண்ணுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலதான், தேவையில்லாம கிட்ட வராத, நவுரு.
என்ன தமிழ் ஓவரா பண்ற? நான் உன் மாமன் தானே, எல்லாம் சரியா போயிடும்.
இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற?
ஒன்னும் இல்ல, வீட்டுல யாரும் இல்ல, அதனால.
அதனால என்ன?
நம்ம ரெண்டு பேரும் ஆசையா பேசிட்டு இருக்கலான்னு.
ஏச்சி, உன்கிட்ட பேசுறதே பெருசு, இதுல ஆசையா பேசணுமா? முதல்ல ஒழுங்கா ஓடிரு ஓனா.
என்னடி ரொம்ப ஓவரா பண்ற? நான் உன் மாமன் தானே.
ஏய், கையை எதுக்கு பிடிக்கிற? கையை விடு முதல்ல, கையை விடுறா.
என்ன தமிழு, நான் உன் மாமன், உன் கைய பிடிக்க கூடாதா?
ஏய், இப்ப கையை விடுறியா இல்லையா?
ஏய் தமிழு, இன்னும் 10 நாள்ல கல்யாணம். நான் உன் கைய பிடிச்சா என்னடி தப்பு?
ஏய் கூல் சுரேஷ், கடைசியா சொல்றேன், கையை விடுவியா இல்லையா?
விட மாட்டேன்டி. நீ எனக்கு பொண்டாட்டி ஆக போற, நான் ஏன் உன் கைய விடணும்?
நீ சொன்னா கேட்க மாட்டே உன்ன.
ஏ தமிழ்செல்வி, என்ன பண்ற? அருவமனை கீழே வை.
சொன்னா கேட்க மாட்டில, இப்ப தொடுறா பாக்கலாம், இப்ப தொடுறா.
தமிழ்செல்வி வேணா, விளையாடாத, அருவமனை கீழே போடு.
இப்ப என்ன பின்னாடி போற பயந்துகிட்டு? பயந்தாங்குழி, வாடா முன்னாடி.
தமிழ் இப்படிலாம் பண்ணாதடி. நான் உன்னை கட்டிக்க போற வேண்டி, அப்புறம் தாலி கட்டினதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியாது.
என்னடா மிரட்டுறியா? கிராமத்து பொண்ணா அடங்கி போயிரும் நினைச்சியா? நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது சரியா? ஒரு பொண்ணுக்கு பிடிக்கலனா விட்டுறணும், தேவையில்லாம அவளை டிஸ்டர்ப் பண்ணா இதுதான்.
தமிழ்செல்வி, நான் ஊரை கூட்டிடுவேன்.
கூட்டுறா, நானே கத்தி கூட்டவா? ஓமானம் தான் போகணும். தனியா வீட்டுல பொட்ட பிள்ளை இருந்தா நீ இப்படிதான் பண்ணுவியா? சீ, வெக்கமா இல்ல? தைரியம் தான் இப்ப கிட்டவா, கழுத்தை அறுத்து போட்டுருவேன்.
தமிழ்செல்வி வேணா, விட்டுரு.
தெரியுதுல? அப்ப இந்த மாதிரி சில்மிச வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காத சரியா? நான் நெருப்பு எரிச்சிருவேன் உன்னை. போடா முதல்ல இங்க இருந்து.
உனக்கு இருக்குடி, நான் தானே உன் புருஷனாக போறேன், உனக்கு இருக்கு.
பொறுக்கி, கல்யாணம் பண்ணிக்க போறதா இருந்தாலும் பிடிச்சிருந்தாதான் தொடணும், அந்த அறிவு கூட இல்ல. ச்சே ச்சே, இவன் கேரக்டர் சரியில்லை. ச்சே, இவனை போய் என் தலையில கட்டி வைக்க பாக்குறாங்க. எப்படியாவது ஆத்தா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும். இவன் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுக்கு ஏதாவது விஷத்தை வாங்கி குடிச்சு செத்துடலாம் போல இருக்கு.
வாங்க லதாக்கா, அனிதாக்கா, வாங்க வாங்க.
வணக்கம்ப்பா. எங்க குழந்தைய காணோம்?
தொட்டில இருக்காங்கக்கா, இந்த கூட்டிட்டு வரோம்.
ஏ அனிதா, வீடு பத்தியா நல்லா அலங்காரம் பண்ணிருக்காங்களே. ஆமாக்கா, பிரமாதமா இருக்கு. நம்ம தமிழ் கல்யாணத்துக்கு இப்படி தாண்டி பண்ணணும், ஆள் வச்சு பண்ண சொல்லியிருக்கேன். அப்படியாக்கா, சந்தோஷம் சந்தோஷம்.
ஏன்பா ஏன்பா, சே சே சே.
குழந்தை ரொம்ப அழகா இருக்காளடி. ஆமாக்கா. ஏப்பா என்ன பேர் வைக்கிறீங்க?
குழந்தைய தூக்குங்கக்கா சொல்றேன்.
அட நானா, வேணாப்பா.
என்ன லதாக்கா, தூக்குங்கக்கா சொல்றேன். நீங்களே குழந்தை காதுல பேரை சொல்லுங்க.
ஆ சரிப்பா. சரி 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 சரி, சோறுடா சோறுடா. சொல்லுப்பா பேரை சொல்றேன்.
இனியவன்கா.
இனியவனா? நல்ல பேருப்பா, சூப்பரா இருக்கு. சரி காதுல சொல்லிடுவோமா? இனியவன் இனியவன் இனியவன். உன் பேர் மாதிரியே என்னைக்கும் இனிமையா இருக்கணும்டா தங்கக்குட்டி. அக்கா அக்கா ஏண்டி கொடுங்கக்கா குட்டி பையல. சரி சரி சரி, அழாத அழாத அழாத. இனியவன் இனியவன் இனியவன். ரொம்ப நல்லா இருக்குப்பா பேரு.
ஏய் சரி, குழந்தைய தொட்டில்ல போடு. ரொம்ப நேரம் கையில வச்சிருந்தா குழந்தைக்கு உடம்பு வலிக்கும்.
அக்கா, ரெண்டு பேரும் சாப்பிட்டு போங்க, சரியா?
ஆ சரிப்பா. சரி வாங்கக்கா, சாப்பிட போவோம். தமிழ் வேற ஒத்தையில இருக்கான்னு சொன்னீங்க. ஆமாண்டி, சீக்கிரம் சாப்பிட்டு போகணும். தமிழ் வேற ஒத்தையில இருப்பா. வா வா, சாப்பிட போவோம். குழந்தைக்கு சுத்தி போடுப்பா, கண்ணு பட்டுரும் சரியா? எந்த விசேஷம் நடந்தாலும் குழந்தைக்கு சுத்தி போடணும். அப்பதான் குழந்தைங்க அழுவாம தூங்குங்க, சரியா?
சரி லதாக்கா, இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னு சுத்தி போட்டுறோம்.
அக்கா, அக்கா, தமிழக்கா. ஏய் இசை, என்னடி அதுக்குள்ள பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துட்ட? ஏன்? அதுவாக்கா, எங்க ஸ்கூல்ல ஒரு வாத்தியாருக்கு உடம்பு சரியில்லையாக்கா, அதான் பள்ளிக்கூடத்துல லீவ் விட்டாங்க. அப்படியா? மதிய சாப்பாடு சாப்பிட்டியா இல்லையா? அதுக்குள்ள வந்துட்ட? இல்லக்கா, இனிமே தான் சாப்பிடணும். ஆமா, வீட்ல யாரும் இல்ல, ஆத்தாலாம் எங்க? எல்லாரும் வெளியே போயிட்டாங்கடி, நான் மட்டும் தாண்டி இருக்கேன். ஆமா, இது யாரு? சொல்லவே மறந்துட்டேன், இது என் ஃப்ரெண்டு டோலின். டோலினா? பேரே வித்தியாசமா இருக்கு.
ஆமா, என் பேரு டோலின்.
ஆமாக்கா, இவன் பக்கத்து ஊர்ல இருந்து வரான். இவங்க அப்பா தான் டெய்லி கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போவாரு. இன்னைக்கு பள்ளியோட சீக்கிரம் விட்டதால அவங்க அப்பாக்கு தெரியாதா, அவன் தனியா இருந்தான். அதான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தக்கா. டோலின், உன் பேர் சூப்பரா இருக்கு. சரி சாப்பிடுறியா நீயும்? ஆமாக்கா, அவனுக்கு பசிக்கும், நம்ம சாப்பிடலாமா? சாப்பாடு ஆத்தா செஞ்சு வச்சுச்சா? இல்ல இசை, நான் தான் சாப்பாடுலாம் செஞ்சேன். போ, அடுப்படியில இருக்கு, நீயும் டோலினும் போட்டு சாப்பிடுங்க. ஆ சரிக்கா, வா டோலின் சாப்பிடலாம். எங்க வீட்ல சமையல்லாம் சூப்பரா இருக்கும், வா உனக்கு சாப்பாடு போடுறேன்.
ஆ சரி இசை.
டோலின், இந்த பேரு நல்லா தான் இருக்கு, <laughs> கேட்கவே வித்தியாசமா இருக்குல்ல?
இசை, உங்க வீட்ல நிஜமாவே சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு. Thanks இசை.
பரவாயில்ல டோலின், இதுக்கு எதுக்கு thanks சொல்ற? சரி நீ பத்திரமா வீட்டுக்கு போ.
சரி இசை, பாய்.
சரி, நாளைக்கு பள்ளிக்கூடத்துல பாப்போம். பாய் பாய் டோலின். விசேஷ வீட்ல சாப்பாடு நல்லா இருந்துச்சுலடி அனிதா. ஆமா லதாக்கா, நல்லா இருந்துச்சு. இந்த இசை குட்டி என்ன இங்க நிக்கிறா? இசை ஆத்தா, ஏண்டி உன்னை பள்ளிக்கூடத்துக்கு தானே அனுப்பிச்சு விட்டேன், நீ என்ன இப்ப வந்து நிக்கிற? ஆத்தா, பள்ளிக்கூடத்துல யாருக்கும் வாத்தியார் உடம்பு சரியில்லையா, அதான் லீவ் விட்டாங்க. அப்படியா? சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டேன் ஆத்தா. தமிழக்கா சமைச்சு வச்சிருந்துச்சு, நானும் என் ஃப்ரெண்டும் சாப்பிட்டோம். சரிக்கா, அப்ப நான் வரேன்க்கா. ஆ சரி அனிதா. எங்கடி தமிழக்கா? உள்ளதான் ஆத்தா இருக்கு ரூம்ல. சரி சரி, உள்ள வா, வெயிலு மண்டைய பொளக்குது. ஆ சரி அத்தா. தமிழே, தமிழே, என்ன இவ உட்காந்துக்கிட்டே தூங்குறா? ஏ தமிழ்ச்செல்வி, இந்தாடி. ஆத்தா வந்துட்டியா? ஏய் ஏய், எதுக்குடி அழுவுற? என்னடி ஆச்சு? ஆத்தா. ஏய் தமிழ், எதுக்கு அழுவுற? சொல்லிட்டு அழுவுடி, என்னடி ஆச்சு? ஆத்தா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், நிப்பாட்டிரு. ஏய் எம்மாடி, என்னடி இவ்ளோ பெரிய குண்டை தூக்கி போடுற? என்ன ஆச்சு தமிழ், இப்படிலாம் பேசிட்டு இருக்க? சித்த அமைதியா இரு. எனக்கு அந்த கூல் சுரேஷ பிடிக்கவே இல்ல ஆத்தா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், நிப்பாட்டிரு. ஏய் என்னடி சொல்ற? வேறமா தான் சொல்லேன், ஒழுங்கா தானே இருந்த. நான் போயிட்டு வரதுக்குள்ள என்ன ஆச்சுடி உனக்கு? ஆத்தா, அந்த கூல் சுரேஷ் வீட்ல யாரும் இல்லைன்னு என்ன ஆச்சுடி? என்ன பண்ணான் சொல்லு. என்கிட்ட கைய புடிச்சு பேச வந்தான். சரி அழாதடி அழாதடி, கைய புடிச்சு தானே பேச வந்தான், உன்னை கட்டிக்க போறவன் தானடி. அத்தா, அவன் எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னாலும் என் கைய பிடிக்கிறான். அவன் எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏய், கட்டிக்க போறோன்னு இப்படிலாம் சொல்லக்கூடாதுடி. இன்னும் 10 நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி என் வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கேன், நீ என் தலையில குண்டை தூக்கி போடுற. இப்படிலாம் சொல்லாத தமிழு. அத்தா, நான் தான் சொல்றேன்ல, எனக்கு வேணாம். தமிழு, இதுல நான் என்னத்திலையும் முடிவு எடுக்க முடியும்?
மதனி, தமிழே.
ஐயோ, உங்க அத்தைக்காரி வந்துட்டா. கண்ணத்தோட கண்ணத்தோட. என்ன பண்ணுண்டே, வேட்டி சட்டை எடுத்துட்டு வந்துட்டியா?
அதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். என்ன சொல்றா உங்க மவ? இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்றா?
பொண்ணுண்டு, அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அவ ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கா.
மதனி, நீங்க சமாளிக்காதீங்க, எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஏன் தமிழ், உன்னை கட்டிக்க போறவன் தானே, அவன் உன் கையை பிடிச்சா என்ன ஆச்சு? இப்ப குறைஞ்சு போயிட்டே என்ன?
அத்தை, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி சொல்லி உங்க புள்ள கைய பிடிச்சான், எனக்கு பிடிக்கல.
என்னடி பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க? இன்னும் 10 நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு உங்க அப்பா கேக்குறப்ப உன் தலையாட்டினில, இப்ப என்ன பிடிக்கலங்கிற?
பொன்வண்டு பொன்வண்டு, அவ சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம பேசுறா, விடு நான் பாத்துக்கிறேன்.
மதனி, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கல்யாணம் என்னாலும் என் மகனுக்கு 1000 பொண்ணு கிடைப்பா. உங்க பொண்ணுக்கு கல்யாணம் என்ன மாப்பிள்ளை கிடைக்குமான்னு யோசிச்சுக்கோங்க, அப்புறம் உங்க இஷ்டம்.
பொன்வண்டு, நீ எதுக்கு இப்ப கோவப்படுற? நான் பேசிக்கிறேன், நீ முதல்ல போ.
நல்லா யோசிச்சுக்கோ தமிழே, அப்புறம் உன் இஷ்டம்.
பாத்தியா, உங்க அத்தை ஏற்கனவே அப்படி பேசுவா, இதுல இப்படி சொல்லிட்டு போறா பாரு. உன் வாழ்க்கை இதுலதாம்மா இருக்கு. ஊரை கூட்டி கல்யாண பத்திரிக்கை அடிச்சாச்சுமா, இனிமே இப்படிலாம் பேசக்கூடாது தமிழ். அத்தா, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க, எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன்ல. ஏமா, உங்க ஐயா அன்னைக்கு கேட்கும் போதே சொல்லியிருக்கலாம்ல. உங்க ஐயனுக்காக சரி சரின்னு தலையாட்டினேன். இப்ப இங்க வந்து நின்னதுக்கு அப்புறம் நின்னா உனக்கு யாருடி கல்யாணம் பண்ணிக்குவா? உனக்கு மாப்பிள்ளை கிடைக்காது தமிழ். ஆத்தா சொல்றதை கேளு, எல்லாம் சரியாயிடும். ஆத்தா உன் பக்கத்திலே தான் இருக்கேன், சரியா? கண்ணை தொடச்சிக்கோ. இந்த கல்யாணத்துக்காக உங்க ஐயனும் நானும் சிறுக சிறுக சேர்த்து சீட்டு பணம் கொண்டு வந்தேன்டி. அது தொலைஞ்சு போய் நேற்று தான் அது கிடச்சி கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். திருப்பியும் நீ இப்படி சொன்னா இந்த ஆத்தா மனசே தாங்காதுடி. இப்படிலாம் சொல்லாத தமிழ், சரியா? கண்ணை தொடச்சிக்கோ, சரியா? எல்லாம் சரியாயிடும்.
டேய் சுரேஷ்.
என்னம்மா?
அந்த தமிழ் செல்விட்ட வம்பு பண்ணியாடா?
அதுக்குள்ள சொல்லிட்டாளா? அப்படிலாம் இல்லம்மா.
ஏய், பொய் சொல்லாம சொல்லுடா.
அம்மா, சும்மா பேசலாம் தாம்மா போனேன். அதுக்குள்ள அந்த தமிழ் செல்வி என்னென்னமோ சொல்லிட்டா.
சுரேஷ், அவ இப்ப இந்த கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு இருக்கா நீ பண்ணதுனால.
அம்மா, நான் சும்மா தாம்மா பேச போனேன், அதுக்கு ரொம்ப ஓவரா பண்றாமா.
இதெல்லாம் வச்சுக்காத சுரேஷ், சொல்லிட்டேன். கல்யாணம் முடியிற வரைக்கும்.
அம்மா, அவ கையதாம்மா புடிச்சேன், அதுக்கு அருவாமனை தூக்குறாமா.
என்னது, அருவாமனையை தூக்குனாளா?
ஆமாம்மா, பேசலாம் தாம்மா கைய புடிச்சேன், அதுக்கு அருவாமனை தூக்கிட்டு வெட்ட வராமா.
எவ்வளவு திமிரு பாரு அந்த குட்டச்சிக்கு. அவளுக்கு இருக்கு. இங்க வந்து அழுது டிராமா பண்ணிட்டு இருக்கா உங்க அத்தைக்காரிட்ட. சரி சரி, இனிமே அவகிட்ட அவ்வளவா வச்சுக்காத. தாலி கட்டி முடிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோல்ல தான் அவ இருக்க போறா. அதனால அது வரைக்கும் சும்மா இருடா நீ.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
அந்த குட்டச்சிக்கு என்ன திமிரு இருந்தா என் மவனே பார்த்து அருவாமனை தூக்குவா. அவளுக்கு இருக்கு. கல்யாணம் ஆகி வரட்டும், அப்புறம் இருக்கு அந்த சிரிக்கிக்கு. அம்மா சொன்னதை ஞாபகம் வச்சுக்க. உன் கையும் காலையும் கட்டி வை. கல்யாணம் வரைக்கும் இன்னும் 10 நாள் தான் இருக்கு. அவள்கிட்ட எதுவும் பேசுற வச்சுக்காத, சரியா? வா சாப்பிட.
சரிம்மா. ச்சே, அந்த தமிழ் செல்வி போட்டு விட்டாளா வீட்டிலேயே? அவளுக்கு இருக்கு. புருஷன் ஆக போறேன்னு தெரிஞ்சும் வேணும்னே பண்ணிட்டு இருக்கா. எல்லாம் அந்த பாண்டி மேல உள்ள காதல் தான். உனக்கு இருக்குடி தமிழ் செல்வி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? சரி, அப்போ கேட்குற கேள்விக்கு சரியான பதிலை சொல்லுங்க. பொன்வண்டும் கூல் சுரேஷும் பேசிட்டு இருக்கும்போது எத்தனை முறை பறவை பறந்துச்சு? மறுபடியும் கேட்குறேன், பொன்வண்டும் கூல் சுரேஷும் பேசிட்டு இருந்த இடத்துல எத்தனை முறை பறவை பறந்துச்சு? சரியான பதில் சொல்லுங்க. சரியான பதில் சொல்ற ஃபர்ஸ்ட் 3 பேர் அடுத்த எபிசோட்ல சீஃப் கெஸ்டா வருவீங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுவீங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.